இன்னைக்கு கோயம்புத்தூரில் கோவை மேன்செஸ்டர் கேனல் கிளப் தேர்ட் அண்ட் ஃபோர்த் ஆல் ப்ரீட் சாம்பியன்ஷிப் ஷோ நடக்குது இங்கே வந்து மூணு ரிங் இன்னைக்கு வச்சுருக்கோம் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ஃபைவ் டாக்ஸ் இங்கே இங்கே ப்ரெசெண்டாக இருக்குது அப்படி வச்சு ஒவ்வொரு நாற்பது டைம் நாற்பது டைப் ஆஃப் டாக்ஸ் நான் ஃபார்ட்டி பிரீட்ஸ் ஃபார்ட்டி வெரைட்டிஸ் இருக்கு இதில் வந்து தேர்ட்டி செவன் இந்தியன் பிரீட் ஸ்பெசிஃபிக்காக வந்திருக்கு இந்தியன் பிரீட்ஸ் நம்ம வந்து ரொம்ப நாளாவே ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம் ஃபார் ப்ரிசர்வேஷன் அண்ட் கன்சர்வேஷன் ஆஃப் அவர் இந்தியன் டாக்ஸ் அது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஃப்ரம் ஓல்டு டேஸ் நம்மக்கிட்ட இருக்கிற ஃபாரின் ப்ரீட்ஸை வந்து நம்ம எப்படி ப்ரிசர்வ் பண்ணி ப்ரீட் பண்ணிட்டுருக்கோம் இது எல்லாமே நாங்கள் வந்து எக்ஸிபிஷனில் வித் இன்டர்நேஷ்னல் ஜட்ஜஸ் அவங்க வந்து இது அக்கார்டிங் டு ப்ரீட் ஸ்டாண்டர்ட்ஸ் ஜட்ஜ் பண்ணி இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸஸ் ஃபார் டிஃப்ரெண்ட் கிளாஸஸ் சேலஞ்ச் சர்டிஃபிகேட் ஃபார் டாக்ஸ் ஆர் குவாலிஃபைங் ஃபார் சாம்பியன்ஷிப்புங்க அண்ட் பெஸ்ட் ஆஃப் ப்ரீட் ரிசர்வ் பெஸ்ட் ஆஃப் ப்ரீட் கொடுத்து இதுக்கு பிறகு ஒவ்வொரு குரூப்பில் ஒவ்வொரு குரூப்பில் இருக்கிற டாக்ஸுக்கு வந்து பெஸ்ட் ஆஃப் குரூப் அண்ட் ஆல்சோ ஃபைனல் பெஸ்ட் இன் ஷோ நம்ம கொடுப்போம் இது இல்லாமல் ஃபார் என்கரேஜ்மெண்ட் ஆஃப் யங்கர் ஜெனரேஷன் ஜூனியர் ஹேண்ட்லிங் இருக்குது இது வந்து ஃபார் சில்ட்ரன் பிட்வீன் டுவெல் அண்ட் சிக்ஸ்டீன் இயர்ஸ் அவங்க எப்படி டாக் ஹேண்டில் பண்ணுறாங்க இட் இஸ் அ வெரி இம்பார்ட்டன்ட் திங் ஏன்னா இது வச்சு தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு இந்த ஸ்கில்ஸ் ஆஃப் லேர்னிங் ஹவு டு கோஎக்சிஸ்ட் வித் अदर ஸ்பீஷிஸ் எல்லாம் நம்ம வந்து கற்று கொடுக்க முடியும் சோ அதெல்லாம் நம்ம இன்னைக்கு இங்க வந்து பண்ணப் போறோம் முடக்குவாதம் மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை அரியலூர்